ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசியை தான் காட்டுறாங்க. தமிழரசி வந்து அவங்க ஜானுக்கிட்ட திரும்பவும் வேலைக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், நீ திரும்பவே நீ என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ தமிழ் சொல்கிறாங்க, இல்லை ஜானு, என்ன இருந்தாலும் சரிதான், அதாவது அந்த பிரச்சனையை வந்து அவங்க என் மேலே பழி தூக்கி போடும்போது அவங்க பேசுனது கூட நான் நினச்சி கவலைப்படலை. ஆனால் எனக்காக சப்போர்ட் பண்ணி நீ ஒரு வார்த்தை கூட பேசலை பத்தியா, அதை நினைக்கும் போது தான் நான் எவ்வளோ தூரம் நான் அழுதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ எனக்காக ஒரு வார்த்தை கூட நீ பேசலைன்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அவங்க சொன்னது தானே உண்மை நம்பினால தானே நீ வந்து எனக்கு சாதகமாக நீ பேசாமல் நீ விட்டுட்ட, அப்போ நீ என்னை நம்பலன்னு தானே அர்த்தம். அதை நினச்சதான் எனக்கு ரொம்பவே நான் அழுதுட்டு இருந்தேன் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், எந்த சூழ்நிலையிலும் சரிதான், நீ தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நீ வந்து இருக்கும்போது நீ வந்து அதாவது அதை ஆணித்தரமா நீ நிரூபிச்சிருக்கணும், அங்க இருந்துகிட்டு நீ போயிருக்க கூடாது, நான் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அதை நிரூபிச்சிருக்கணுமே தவிர நீ என்னன்னா கோழைத்தனமா அங்க இருந்துட்டு கிளம்பி போயிட்ட. அதை நினைச்சுதான் எனக்கு கவலையா இருந்தது. நாளைக்கு இதே மாதிரிக்கு ஒரு பிரச்சனை வரும்போதும் நானும் சிபியோ வந்து உன் கூட வரமாட்டோம், உன் பிரச்சனையை நீ தான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் சொல்றாங்க, ஆமா இதெல்லாம் நீ நல்லா தான் பேசுற, ஆனா சின்ன குழந்தை மாதிரிக்கு சாப்பிடாம மட்டும் நீ இருந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ஜானு வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, இங்க பாரு தமிழ், இந்த மாதிரிக்கு பிரச்சனை நிறைய வரும், அதாவது இங்கேயே வரும், வெளியே உலகத்திலேயும் வரும், ஆனா அதுக்காக நம்ம பயந்து ஓடிடக்கூடாது. நம்ம தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும் போது நம்ம எதுக்காக பயந்துக்கிட்டு ஓடணும், நம்ம தப்பு பண்ணலன்னு சொல்லி நிரூபிச்சு காட்டணும் அந்த இடத்துல, அப்பதான் திரும்பி அவங்க நம்ம பக்கம் வாலாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிபி நினைக்கிறாங்க, சரி எப்படியோ ஜானு சாப்பிட்டாச்சுல அது போருன்னு சொல்லிட்டு எந்திக்கவும், என்ன சிபி எந்திரிச்சு போற அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு நீ சாப்பிடணும், அதுக்காக தான் நான் இவளை அழைச்சிட்டு வந்தேன், அதனால நீ சாப்பிட்டாச்சுல, இதுக்கப்புறமா எனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு சிபி கிளம்பி போகவும் அப்போ ஜானு வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், சிபிக்குள்ள ஒரு நல்ல மனசு இருக்கதான் செய்யுது, அவனுக்கு இருக்கிற நல்ல குணத்தை நம்ம வெளிக்கொண்டுட்டு வந்துட்டாலே போறோம் அப்படிங்கவும் அப்ப தமிழும் சொல்றாங்க, ஆமா நான் இங்க சொல்றத மாதிரிக்கு நானும் ஃபர்ஸ்ட் சிபியை தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஏன்னா அவரும் அப்படிதான் இருந்தாரு, ஆனா அவருக்குள்ளேயும் நல்ல குணம்லாம் இருக்க தான் செய்யுது, ஆனா அதை வெளிக்கொண்டுட்டு வர்றதுக்கு தான் யாருமே இல்லை, அதனாலதான் அவர் இப்படியே இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் அதனால அவர் சீக்கிரமாவே நம்ம மாத்திடலாம் ஜானு அப்படிங்கும்போது அப்போ அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா அதாவது தர்சினியை வந்து காணவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து பார்க்கும்போது உடனே த தர்சினிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ தர்சினி ஃபோனை எடுக்கவே இல்லை. இதனால வந்து அவங்க அம்மா வந்து ரொம்பவே அதாவது பதட்டம் அடைகிறாங்க. அது தர்சினி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க சிபியோட சித்தி பொண்ணாதான் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து காணல் அப்படின்னு சொன்னதுமே அவங்க அப்படியே ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க. ஐயோ என் பொண்ணை இவ்வளோ நேரம் காணல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டுக்கா அப்படிங்கவும் உடனே சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ வந்து அதாவது சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட தான் அவங்க போயிருக்கிறாங்க போலுக்கு, பப்புக்கு ஏதோ போயிருக்கிறாங்க போலுக்கு, அப்படி இருக்கும்போது அவ மட்டும் எப்படி காணாம போக முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்கள காணலை. இதனால வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம திரும்பவும் வந்துட்டு சொல்லவும் நம்ம வந்து போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க.
உடனே தமிழ் வந்து ஜானுக்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை அவள் ஒரு வயசு பொண்ணு, நம்ம அப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா இந்த பிரச்சனை வெளியே வந்துடும், அதுக்கப்புறமா அவளுடைய வாழ்க்கையே வந்து பாழாயிரும், அதனால இந்த விஷயத்த நம்மளே வந்து அதாவது இது பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லும் போது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, என் பொண்ணை காணலன்னு சொல்லிட்டு நான் துடிச்சிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானுவும் சொல்கிறாங்க, ஆமாம் தமிழ் சொல்றதுலேயும் ஒரு உண்மை இருக்க தான் செய்யுது, அதாவது நாளைக்கு அவள் வாழ்க்கையை வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாது, அதனால நம்ம தேடி பார்க்கலாம் அப்படிங்கும்போது அப்போ தமிழ் சொல்கிறாங்க, நீங்கள் ஒருத்தர் கவலைப்படாதீங்க, எப்படி நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபியும் தமிழும் வந்து அவங்க கிளம்புறாங்க. அப்போ வந்து அவங்க போன இடத்துலலாம் வந்து தேடி பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது அவங்கள வந்து தர்சினியை வந்து ரெண்டு பேரும் காரில் வச்சு அவங்க கூட்டிகிட்டு போகவும் ஒரு இடத்துல வந்ததுமே காரை நிறுத்திக்கிட்டு அவங்க கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அது வந்து தமிழ் வந்து பார்த்துருந்தாங்க. சிபி காரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிபியும் காரை நிறுத்திருந்தாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது அங்கே பாருங்க தர்சினி மாதிரிக்கு தெரியுது அப்படிங்கவும் உடனே வந்து தமிழ் வந்து ஓடுறாங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து அவங்கள்ட்ட கலாட்டா பண்ணிட்டு இருக்கவும் அவங்க வந்து என்னை விட்டுரு, தயவு செய்து விட்டுருன்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு இருக்கிறாங்க. கரெக்டான நேரத்தில் தமிழ் வந்து அவங்க காப்பாத்திருந்தாங்க. அப்போ தமிழ் அடிக்கிறதுக்காக வரும்போது அப்போ அவங்க சிபி வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. எல்லாருமே அங்கிருந்து கிளம்பி ஓடிடவும் இவங்க பார்த்தோம்னா அப்படியே நடக்க முடியாம தள்ளாடிப்படி வராங்க. தர்சினி அவங்க ட்ரிங்க்ஸ் குடிச்சிருப்பாங்க போலுக்கு, அதனால நடக்க முடியாம தள்ளாடிப்படி வரவும் அப்ப தமிழ் சொல்றாங்க, என்ன தர்சினி நீ ஒரு வயசு பொண்ணு, நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு வரவும் அவங்க கேட்குற நிலைமையில மனநிலைமையில இல்லை. அப்போ வந்து தமிழ் வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அது இவளையும் பாதிக்கும், அதே மாதிரிக்கு ஜானு மேடத்தையும் பாதிக்கும். ஆனால் அது ஏன் இவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது, நம்ம இவங்களுக்கு சொன்னா கூட இவங்க கேட்குற நிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரவும் அப்போ சிபியும் நினைக்கிறாங்க, தமிழ் சொல்றது எல்லாமே உண்மைதான், என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம ஏதாவது பண்ணணும்னா நம்மளையும் பாதிக்கும், அதே மாதிரிக்கு ஜானுவையும் பாதிக்கும், ஆனால் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபியும் வந்து நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தர்சினியோட தமிழும் சிபியும் வராங்க. தர்சினி வந்து நடக்க முடியாம தள்ளாடிபடி வரவும் தர்சினியை பார்த்ததுமே எல்லாருமே வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் தர்சினி வந்து சரியான ஒரு மனநிலைமையில இல்லாமல் அவங்க வரவும் இதை பார்த்துட்டு ஜானு வந்து ரொம்பவே நொந்து போயிருந்தாங்க. என்ன இருந்தாலும் உன் பொண்ணை நீ இந்த மாதிரிக்கு நீ வளர்த்து வச்சிருக்கிறிய, உன் பொண்ணை எப்படி வளர்த்து வச்சிருக்கிற பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து திட்டிட்டு இருக்கவும் உடனே எதுவுமே பேசாம தர்சினியை அழைச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் நீ மட்டும் கரெக்டான நேரத்துக்கு போகலைன்னா இவளுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படிங்கவும் அப்போ சிபி வந்து தமிழை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ தமிழ் சொல்றாங்க, ஆமா ஜானு மேடம், அதனாலதான் நான் வந்து அதாவது தர்சினியை காணோம்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். ஏன்னா அப்படி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம்னா கண்டிப்பா வந்து அவ பேர் கெட்டு போயிருக்கும், அதே மாதிரிக்கே இது உங்க பேரும் வந்து கெடுறதுக்காக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க தொழில் மூலமா, அதனால அவங்களே வந்து இது பெரிய பிரச்சனையா ஆக்கிருவாங்க, அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். எப்படியோ நம்ம வந்து தர்சினிக்கு எந்த பிரச்சனையும் வராம காப்பாத்தியாச்சு, அதுவே போறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானு சொல்கிறாங்க, பாரு நீ எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து அவளை காப்பாற்றி அழைச்சிட்டு வந்திருக்கிற, ஆனால் ஒரு thanks கூட சொல்லாமல் அவள் போறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாருங்க ஜானு மேடம், நான் அதெல்லாம் வந்து நான் நினச்சி நான் பண்ணலை, தர்ஷினியை எப்படியாவது காப்பாற்றணும், அவ்வளோதான் என்னுடைய எண்ணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே சிபி வந்து தமிழோட பெருந்தன்மையை பார்த்து அவங்க ரொம்பவே வந்து பிரமிச்சு போய் நின்றுட்டுருக்குறாங்க. என்னதான் தமிழுக்கு வந்து அதாவது நம்மளுக்கு தமிழை பிடிக்காம போனாலும் ஆனால் தமிழ் செய்கிற ஒவ்வொரு காரியமே வந்து அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து தமிழை நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழும் உடனே சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இந்த மாதிரிக்கு சூப்பராகவே எடுத்துகிட்டு போகிறாங்க.